அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஸ்கூ யூடைஸ் ப்ளஸில் ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து சர்டிஃபை பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடைஸ் ப்ளஸ் போர்ட்டலில் போயிட்டு லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் கொடுத்துட்டு அதில் செகண்டாக கொடுத்துருக்கிற ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டின்ற செகண்டாக கொடுத்துருக்க ஐக்கானை நம்ம லாகின் பண்ணணும். ஸோ லாகின் பண்ணணும் அப்படின்னா நமக்கு user name, password and captcha கேட்கும். நம்ம ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டுட்டு கீழே கொடுத்துருக்குற அந்த கேப்சா என்ன காமிக்குதோ ஸோ அந்த கேப்சாவை நம்ம வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் பண்ணணும். ஸோ இதை நம்ம லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ ஐக்கான் காமிக்கும். அதில் இருக்கிற ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டின்ற ஐக்கானை அகைன் நம்ம டச் பண்ணுறோம். இந்த பேஜ் வரும். இந்த பேஜை நம்ம ஸ்க்ரோல் பண்ணோம்னா லாஸ்ட்டில் ஒரு டார்க்காக மூணு கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஸ்கூல் சர்டிஃபிகேஷன், இன்னொன்று டீட்டெயில் ரிப்போர்ட் கார்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா school report card. School report card, detail report கேட்கறது சேமாக தான் இருக்கும். நம்ம அந்த ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டை தான் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து சீல் சைன் பண்ணி பிஆர்சியில் ஒப்படைக்க சொல்லியிருக்கோம். டீட்டெயில் ரிப்போர்ட் கார்டை வந்து நீங்கள் டீட்டெயிலாக இருக்கிறத ஸ்கூலில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதை நம்ம டவுன்லோட் பண்ணி ஆஃபீஸில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சர்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு தான் பண்ணணும். இல்லைனா ஸ்கூல் not certificate தான் ரிப்போர்ட்டில் இருக்கும், சரிங்களா? ஸ்டேட்டஸ். அதனால் அப்போ நம்ம வந்து ஸ்கூல் சர்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு தான் இந்த ஸ்கூல் சர்டிஃபிகேஷனை நம்ம டச் பண்ணணும். ஸோ டச் பண்ணதும் இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் இந்த ஐ ஹியர் பைன்றதை டிக்கு கொடுத்துட்டு இந்த ரிமார்க்ஸில் வந்து ஆல் டீட்டெயில்ஸ் are completed அந்த மாதிரி ஏதாவது, இல்லை ஆல் டீட்டெயில்ஸ் are corrected அந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது சென்டென்ஸ் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சர்டிஃபைன்றதை கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணோம்னா நம்ம ஸ்கூல் அந்த டீட்டெயில்ஸ் வந்து சர்டிஃபிகேஷன் வந்து வெரிஃபைட் ஆகி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்கிற ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து சீல் சைன் பண்ணி பிஆர்சியில் கொடுக்கணும். மேலே இருக்கிற அந்த டீட்டெயில் ரிப்போர்ட் கார்டுன்றதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஸ்கூலில் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இவ்வளவு தான். Thank you.